அழகிய வண்ணத்துப் பூச்சி. சில நான்காம் தரத்தில் கற்கும் ஒரு சிறுவனான ஷிலனும் சித்திராவும் பூங்காவிற்கு விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஓர் அழகிய வண்ணத்துப் பூச்சி அவர்களுக்கு முன்னால் வந்தது. சிறகடித்துப் பறந்து சென்றது. அதனைக் கண்ட இருவரும் அதனைப் பார்த்து பின் தொடர்ந்து ஓடினார்கள்.
அந்த வண்ணத்தி பூச்சிகளைப் போலவே இவர்களுக்கும் சுதந்திரமாக மற்றவங்களை போல வாழ ஆசை இருக்குது. ஆனால் பறக்க முடியாதபடி இந்த சிறுவர்கள் இந்த வீட்டுக்குள்ளே சிறைப்படுத்தப்பட்டு விட்டார்கள். மற்றவங்களை போல வாழ வீடும் இல்லை, நிலமும் இல்லை. யூரியா பேக்கை கொண்டு அமைக்கப்பட்ட இந்த வீட்டில் வாழ்வது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. மழைக்காலம் வந்துட்டா இவங்க நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும். இந்த கதை வெளிமன்ற டவுன்சைட் தோட்டத்தில் வாழும் கலைச்செல்வி வீட்டு கதை.
எனக்கு 4 பிள்ளைங்க இருக்காங்க. எனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் அம்மா கிட்ட தான் கொஞ்சம் இடம் வாங்கி அந்த மாதிரி ஒன்று அடிச்சுக்கிட்டு இருக்கோம். தண்ணி வரும், பெரிய மழை வந்துச்சுன்னு சொன்னால் வீட்டுக்கும் தண்ணி வந்துடும், எல்லா இடமும் ஒழுகும். இந்த சைட்லேருந்து இப்படி தண்ணி வரும், வீட்டுக்குக்கெல்லாம் வந்து இப்படி வந்துடும். ரொம்ப மழை வந்தால் அடுப்பெல்லாம் நனைஞ்சிரும், வச்சு சமைக்கிறதுக்கு கூட இடம் இல்லை எங்களுக்கு. மழை காலத்தில் ஒவ்வொரு நேரம் சமைக்க மாட்டோம். கடையில் பானை அதுன்னு வாங்கிட்டு வந்து பாபாங்களுக்கு கொடுத்துருவேன். ஒவ்வொரு நேரம் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தால் சாப்பாடு கூட ஒரு நேரத்துக்கு இருக்காது.
ஒரு வீடு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தான் கலைச்செல்வி தேயிலை தொழிலாளியாக வேலை செய்தாங்க. ஆனால் ஒரு சின்ன பிரச்சனையினால் கலைச்செல்வி வீட்டு தொழில் பிடுங்கப்பட்டது. அதற்கு நியாயமும் அவருக்கு கிடைக்கல.
வீடு தருவாங்கன்னு சொல்லி தான் வேலை செய்ய சொன்னாங்க. ஒரு 3 வருஷத்துக்கு வேலை செஞ்சால் வீடு கொடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. அந்த நம்பிக்கையில் நாங்கள் வந்து நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கும்போது மகனுக்கு அந்த நேரம் 2 வயசு. மகனை வந்து நாய் கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சரின்ட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போட்ட உடுப்போட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போனேன். கொண்டுட்டு போனேக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க. அந்த நாய் கடித்தவங்க வீட்டில் வந்து மெடிக்கல் வாங்கி கொடுத்தாங்க. அந்த மெடிக்கலை கொண்டு வந்து நான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு பிற்பாடு அவர் வந்து காணாமாக்கிட்டு போட்டு எங்கேயோ போயிட்டார். அந்த அன்னைக்கு அந்த மெடிக்கலை வந்து அந்த துரைக்கிட்ட பாரம் கொடுத்துருந்தா அவர் வேலை கொடுத்துருப்பாராம். அந்த மெடிக்கல் எங்கே போட்டு போனாருன்னு தெரியாது. நான் போயிட்டு ஒரு கிழமை சிண்டு போயிட்டு வேலைக்கு போகும்போது போய் சொல்லிட்டாரு, உங்களுக்கு பேர் வெட்டி வந்திருக்கு, உங்களுக்கு வேலை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அதுக்கு ஒரு தலைவர் தான் சொன்னார், எஸ்டேட்டில் வீடு இடம் கொஞ்சம் வாங்கி தரேன்னு சொல்லி. அதை நம்பி தான் நாங்கள் ஏமாந்து போனோம். நிறைய வீடுகள் உடஞ்ச வீடுகளும் இருக்குது, அதை கொடுத்தாலே சரி பண்ணிக்கிடுவோம் அப்படின்ட்டு நாங்கள் நம்பிக்கையில் இருந்தோம். அந்த கொஞ்சம் இடம் கிடைச்சாலே போதும் அப்படின்ட்டு அதை நம்பி தான் நான் வேலைக்கு போனேன். ஆனால் வேலை செய்யும்போது கொஞ்சம் கஷ்டங்கள் குறைஞ்சிருந்துச்சி. இப்போ ரொம்பவே கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் உடுப்பு மாற்றுறதுக்கெல்லாம். நாங்கள் உடுப்பு காய போடுறது கூட நாங்கள் இருக்கிற அந்த வீட்டுள்ளுக்கே தான் காய போட்டு பபா அவங்கள்ட்ட உடுப்பெல்லாம் எடுத்துருவேன். நான் எங்கேயும் போக இயலாது, இவங்களை விட்டுட்டு கூட நான் போக முடியாத நிலமையில தான் இருக்கேன். எங்கே போனாலும் உங்களை கூட்டிக்கிட்டு தான் போகணும். மழை வந்துட்டா படிக்க மாட்டாங்க, ஒழுகும், ரொம்ப குளிரும். ஒரு நேரம் தூங்குறதுக்கு கூட அதுகளுக்கு டைம் இருக்காது. மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. கட்டலுக்கு மேலேயே தான் அதில் தள்ளி படுத்துக்குவாங்க அவங்களும். அதிலே கொஞ்ச நேரம் கொஞ்சம் சைட் பண்ணி அவங்கெல்லாம் படுத்துருக்கு பிற்பாடு உட்காந்துருப்பேன் நான்.
மலையகத்தில் எங்கே போனாலும் கலைச்செல்வி மாதிரி எத்தனையோ வீடு இல்லாத அல்லது தரமற்ற குடிசையில் வாழும் அல்லது லயம்னு சொல்லப்படும் மனிதர்கள் வாழும் தகுதியில்லாத இடங்களில் வாழும் பெருந்தோட்ட தொழிலாளர்களை பார்க்கலாம். எல்லாத்துக்கும் அடிப்படை பிரச்சனையாக இருப்பது மலையக மக்களின் நில உரிமை இன்னும் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பது தான். அதற்கு எழப்படும் குரல்களையும் கண்டு கொள்ளாமல் விடுவதும் தான்.
ஒரு நேரம் சொல்லுவாங்க, இது ரெட்டில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கிண்டலாக கதைப்பாங்க. நான் பெருசாக அதெல்லாம் யோசிக்க மாட்டேன். அது இதுன்னு சொல்லுவாங்க, பெருசாக நான் யோசிக்க மாட்டேன். என்னைக்காவது பாபா அவங்க நல்லா இருப்பாங்க தானே அப்படின்னு நினச்சி நான் எனக்கு நானே ஆறுதல் பண்ணிக்கிடுவேன்.
கலைச்செல்வி தற்போது வாழ ஒரு வீடு வேணும். ஆனால் அதை விட முக்கியம் நில உரிமையோட கூடிய ஒரு வீடு மலையக பெருந்தோட்ட மக்கள் அனைவருக்கும் தேவை. அந்த உரிமை அங்கீகரிக்கும் நாளில்தான் மலையக மக்கள் ஏனைய சமூகத்துக்கு நிகராக ஏற்றுக்கொண்டதாக அர்த்தம். அதுவரை அனைத்தும் வாக்குறுதிகளே.
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், உம்மை முழு பெலத்தோடு அன்பு
கலைச்செல்வியும் அவரது பிள்ளைகளும் எப்பொழுதும் நிம்மதியான வாழ்க்கைக்காக இறைவனை பிரார்த்திக்கின்றார்கள்.
ஆராதனை ஆராதனை
நிம்மதியான வாழ்க்கை இவர்களுக்கு கிடைக்க வேண்டியது நில உரிமையாக இருக்கின்றது.
ஆராதனை ஆராதனை. எபினேசரே எபினேசரே, இதுவரையில்.